இன்னைக்கு நம்ம என்ன அப்ளிகேஷன் பார்க்க போறோம்னா, ஒரு காய்கறி கடை. ஒரு காய்கறி கடையில் பேசிக்காக என்ன தேவைப்படும், யார்கிட்ட இருந்து எவ்வளோ காய் இன்னைக்கு நம்ம வாங்கியிருக்கோம், அதை எவ்வளோ சேல்ஸ் பண்ணியிருக்கோம். சேல்ஸ் பண்ணும்போது நீங்கள் ஒரு வேளை கஸ்டமருக்கு சேல் பண்ணுவீங்க, ஹோட்டல், மண்டபம் இந்த மாதிரி இடங்களுக்கு சேல் பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரி கடைகளுக்கு மண்டபத்துக்கு கொடுக்கும்போது கடன் சேல்ஸும் நீங்கள் பண்ணுவீங்க. எந்தெந்த கஸ்டமர் எவ்வளோ அவுட்ஸ்டாண்டிங் வச்சுருக்காங்க, என்னென்ன டேட்டில் எவ்வளோ பேமெண்ட் ரீஃபண்ட் பண்ணியிருக்காங்கன்றதையும் மெயின்டைன் பண்ணிக்கலாம். அட் the same time நார்மலாக கடையில் வந்து வாங்கக்கூடிய கஸ்டமருக்கும் பில் போட்டு கொடுத்துக்கலாம். ஸோ இதை நீங்கள் கம்ப்யூட்டர்லேயும் யூஸ் பண்ணலாம், செல்ஃபோன், டேப்லெட் எந்த டிவைஸ்லனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கஸ்டமர் வராங்கன்னா அவங்களுக்கு என்ன ப்ராடக்ட் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த ப்ராடக்டை டச் பண்ணுறீங்க. இது நார்மல், இது அரைக்கீரை பார்த்தீங்கன்னா இது ஒரு கட்டு, அப்போது நார்மலாக குவான்டிட்டின்ற யூனிட்ல வரும், ரெண்டுன்றதை போட்டுக்கிறோம். இப்போ நம்ம அவரைக்காய் சூஸ் பண்ணுறோன்னா அது கால் கிலோ, நானூறு கிராம், ஐநூறு கிராம், முக்கால் கிலோ, ஒரு கிலோ, ஒன்றரை கிலோ, ஸோ இந்த மாதிரி யூனிட் வெயிட்ல வரும். என்ன கேஜி கேட்குறாங்களோ அந்த கேஜியை டச் பண்ணிட்டு ஓகே கொடுத்தோம்னா அவரைக்காய் அது உங்களுக்கு கார்ட்டில் ஆட் ஆயிரும். அதே மாதிரி என்னென்ன ப்ராடக்ட் எவ்வளோ வேணுன்றதை மட்டும் போட்டு அப்லோட் பண்ண உடனே மொத்தம் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆகுது. இதை நீங்கள் செக் அவுட் பண்ணணும். நார்மலாக ஒரு கஸ்டமர் வந்து வாங்குறாங்கன்னா ஜஸ்ட் செக் அவுட் கொடுத்து பண்ணிடலாம். இல்லை தெரிஞ்ச கஸ்டமர் வந்து வாங்குறாங்கன்னா அந்த கஸ்டமரோட பேரை முன்னாடியே நம்ம உள்ள ஃபீட் பண்ணிடுறோம். அந்த பேரை டச் பண்ணிட்டு செக் அவுட் கொடுக்கும்போது ஒருவேளை அவங்க இதை கடனாக வாங்கிட்டு போறாங்கன்னா பேமெண்ட் ஸ்டேட்டஸ் வந்துட்டு பார்ஷியல் பேமெண்ட்லேயும் போடலாம், மொத்த பில்லை கடனாகவும் போடலாம். பார்ஷியல் பேமெண்ட்னா இப்போ ஒரு ஐநூறுரூபா வருதுன்னா ஒரு இரநூறுபா கொடுத்துட்டு மிச்சத்தை வந்துட்டு அவங்க கடனாக வச்சுட்டு போறாங்கன்னா அது பார்ஷியல் பேமெண்ட். இல்லை கிரெடிட்னா மொத்த தொகையும் கடனாகவும் மாற்றிக்கலாம். நான் இந்த கஸ்டமர் பேரில் பார்ஷியல் பேமெண்ட் போடுறேன், ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்டு போகிறாங்க, டிஸ்கவுண்ட் எதுவும் இல்லை. இப்போ நான் பில்லை ஜென்ரேட் பண்ணுறேன். பில்லு ஜென்ரேட் ஆயிரும். கஸ்டமரோட பேர், ஃபோன் நம்பர், பேமெண்ட் வந்துட்டு பார்ஷியல் பே பண்ணியிருக்காங்க, இரநூறுவா கட்டியிருக்காங்க, முந்நூற்றி முப்பது ரூபா அவங்க பேரில் கடன் ஆயிருக்கு. இதை நீங்கள் பிரிண்ட் கொடுத்த உடனே பில்லு ஜென்ரேட் ஆயிரும். இப்போ நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு இந்த கஸ்டமரோட பேரை நீங்கள் சூஸ் பண்ணும்போது அந்த பர்டிகுலர் கஸ்டமரோட அவுட்ஸ்டாண்டிங் பேலன்ஸை இங்கேயே நீங்கள் பார்த்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் என்ன சூஸ் பண்ணேன், ஜெயலக்ஷ்மின்ற பேர் சூஸ் பண்ணேன், அவங்க பேரில் நூற்றி முப்பது ரூபா அவுட்ஸ்டாண்டிங் இருக்குது அப்படின்றது வந்துடும். ஸோ இதில் நீங்கள் மூணு விதமான சேல் நடத்தலாம். ரேட்டு, அதாவது வந்துட்டு நார்மலாக கடையில் வைக்கிற ரேட்டு, உங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு போய் இன்னொரு சின்ன கடையில் வச்சு வியாபாரம் பார்க்குறாங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு ரேட்டு, அது ஒரு ஷாப் ரேட்டு. ஒரே காயை நீங்கள் ஒரு முப்பது ரூபாய்க்கு நீங்கள் ஒரு கிலோ வாங்குறீங்கன்னா அதை நார்மலாக கஸ்டமருக்கு ஐம்பது ரூபாய்க்கு விற்பீங்க. அதே உங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு போய் ரீசேல் பண்ணுறவங்களுக்கு நாற்பது ரூபாய்க்கு கொடுப்பீங்க. அதே மண்டபத்துக்கு அந்த மாதிரி மொத்தமாக காய் வாங்கியில நாற்பத்தி அஞ்சு ரூபாய் அந்த மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்குவீங்க. அப்போ என்ன பண்ணலாம், ரேட்டையும் நீங்கள் இதில் மேனேஜ் பண்ணிக்கலாம். நீங்கள் ப்ராடக்ட் ஏற்றும் போதே ஒரு பொருளுக்குரிய கடை ரேட் என்ன, ஹோல்சேல் ரேட் என்ன, ரீட்டைல் ரேட் என்ன, இது மூணையுமே நீங்கள் உள்ளே ஏற்றிடுறீங்க.
இந்த ரேட்டை சேஞ்ச் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உள்ளே இருக்க டேட்டாவும் சேஞ்ச் ஆகும். ப்ராடக்ட்டை இந்த இடத்துல நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நான் தக்காளி போகிறேன்னா தக்காளி ப்ராடக்ட் என்ன கிலோ கேட்குறாங்க, ஒரு ரெண்டு கிலோ தக்காளி கேட்குறாங்கன்னா ஆட் பண்ணிடலாம். ஸோ செக் அவுட் கொடுத்தீங்கன்னா ப்ராடக்ட் செக் அவுட்டுக்கு வந்துடும். ஸோ இதை கார் டீட்டெயில்ஸும் நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த கார் டீட்டெயில்ஸில் ரிமார்க்ஸ் இருந்ததுனாலும் இதில் நீங்கள் கொடுத்துக்கலாம். இந்த அப்ளிகேஷனில் நீங்கள் சேல்ஸ் மட்டும் இல்லை, டெய்லி உங்கள் கடையில் நடக்கக்கூடிய செலவுகளையும் உள்ளே நீங்கள் என்ட்ரி பண்ணிக்கலாம். டெய்லி மொத்த சேல்ஸ் எவ்வளோ நடக்குது, செலவு எவ்வளோ நடக்குது, அவுட்ஸ்டாண்டிங் என்ன இருக்குது, எல்லா விஷயமே இந்த இதில் வந்துடும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் இதில் என்ன பண்ணுறேன்னா இந்த ஐக்கானை டச் பண்ணுறேன்னா கேலண்டர் டேஷ்போர்டு ஓப்பன் ஆகும். இந்த கேலண்டர் டேஷ்போர்டில் இந்த மந்த்துக்கான ஓவரால் சேல்ஸ் என்ன நடந்திருக்கு, எவ்வளோ எக்ஸ்பென்ஸ் நடந்திருக்கு, எவ்வளோ கேஷ் இன் ஆயிருக்கு, அவுட் ஆயிருக்கு, எல்லா டேட்டாவுமே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு டேட்டை டச் பண்ணுறேன்னா அன்னைக்கான டோட்டல் ஆர்டர் என்ன, டோட்டல் சேல் என்ன, எல்லாமே இதில் பார்த்துக்கலாம். ஸோ இதில் மூணு எக்ஸ்பென்சஸ் இன்னைக்கு நடந்திருக்கு, மூணு இன்கம் நடந்திருக்கு. ஸோ இன்கம் எக்ஸ்பென்ஸ் எல்லாத்தையுமே இதில் நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஃபர்தராக இதே அப்ளிகேஷனில் உங்களுக்காக ஏதாவது கஸ்டமைசேஷன் இருக்குன்னா அதையும் எழுதி தரலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு நாலு இடத்துல கடை வச்சுருக்கீங்க அப்படின்னா நாலு இடத்துலையுமே தனித்தனியாக சேல்ஸ் நடக்கும். ஆனால் நீங்கள் ஒரே பர்ச்சேஸ் தான் பண்ணுவீங்க. நீங்கள் காய்கறி மார்க்கெட்டில் ஒரே பர்ச்சேஸ் பண்ணி நாலு கடைக்குமே ஸ்டாக் அனுப்புவீங்க. அப்போ எந்தெந்த கடைக்கு என்னென்ன ஸ்டாக் நீங்கள் அனுப்பியிருக்கீங்க, என்னென்ன கடையில் எவ்வளோ ஸ்டாக் இன்னைக்கு குறைஞ்சிருக்கு, அவுட்ஸ்டாண்டிங் என்ன இருக்குது, டெய்லி வேஸ்டேஜ் காய்கறி எவ்வளோ வேஸ்ட் ஆயிருக்கு, எல்லா டேட்டாவுமே இந்த சாஃப்ட்வேரில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.